வணக்கம் நண்பர்களே, லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன் திருச்சியிலிருந்து. ஒரு நண்பர் அவரோட பட்டன் ஃபோனில் ஒரு சிம் கார்டு போட்டிருந்தாருங்க. ரோட்டில் போய்கிட்டு இருக்க போகும்போது ஒரு இடத்துல கொடை போட்டிருந்துருக்காங்க. அந்த கொடை போட்டிருந்த நண்பர் ஜியோக்காரர். அவர் உங்கள் நம்பரை வந்துன்னா ஜியோவில் மாற்றி தர்றேங்க, ஜியோவில் வந்து நல்லாயிருக்கும் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வச்சுருந்ததோ பட்டன் ஃபோனு நோக்கியா, அதில் ஜியோ வேலை செய்யாது. அந்த தம்பி என்ன பண்ணிவிட்டான், ஏர்டெல் சிம்மை ஜியோவை மாற்றி கையில் கொடுத்துட்டு போயிட்டான். இவர் இப்போ அதை கையில் வச்சுட்டு அலைகிறார், ஏன் இந்த ஃபோனில் ஜியோ வேலை செய்யலை, ஏன் இந்த ஃபோனில் ஜியோ வேலை செய்யலைன்னு. என்கிட்ட வந்தார் கடைசியாக, நண்பரே இந்த ஃபோனில் வந்து ஃபோர் ஜி இல்லாதனால ஜியோ வேலை செய்யாது, ஏர்டெல் வோடஃபோன் பிஎஸ்என்எல் தான் வேலை செய்யும் அப்படின்னு. அந்த ரோட்டில் நின்றுருந்தவன் அவனுக்கு ஒரு நம்பர் ஆக்டிவேட் ஆகணுமேங்கிறக்காக ஏமாற்றி இவர் தலையில் கட்டி விட்டு போயிட்டான். அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, ரோட்டில் சிம் கார்டு வாங்காதீங்க, சிம் கார்டை சேஞ்ச் பண்ணுறா இருந்தாலும் பண்ணாதீங்க. ஒன்று சம்மந்தப்பட்ட ஆஃபீஸுக்கு போங்க, இல்லைன்னா என்னை மாதிரி கடை வச்சுருக்க நண்பர்கள்ட்ட போங்க. அவங்க கரெக்டான விளக்கம் சொல்லி இது பண்ணுவாங்க, உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. நீங்கள் இந்த ரோட்டில் நிற்கிற நண்பரை நீங்கள் நாளைக்கு தேடி போனால் அவர் அந்த ரோட்டில் அந்த இடத்துல நிற்க மாட்டார், அவர் பக்கத்து தெருவுக்கோ பக்கத்து ஊருக்கோ போயிடுவார்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சேன். திருப்பி இதை ஏர்டெலுக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னாரு. மறுபடியும் தொண்ணூறு நாளில் மாற்ற முடியாது, கண்டிப்பாக தொண்ணூறு நாள் ஆகும் மாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேறு ஏதாவது ஒரு ஹேண்ட் செட்டில் போட்டு இதை வேலை செய்யுங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயோ இல்லை four G set four G செட்லேயோ போட்டு இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அறிவுரை சொன்னேன். பாவம் இப்போ அவர் ஃபோனுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கார். கம்மி விலை ஃபோன் எங்கே கிடைக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறார். பரிதாபம். ரோட்டில் சிம் கார்டு வாங்குறாந்தா வாங்காதீங்க, கடையில் வாங்குங்க, இல்லைன்னா ஆஃபீஸில் வாங்குங்க. நன்றி.